ஓம் நமச்சிவாய். வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். அங்கலட்சணத்தை பற்றி ஜோதிடம் பார்க்க வரும் சிலர் கவலைப்படுகிறார்கள். மச்சங்களை பற்றி அவர்களுக்கு சந்தேகம் வருகிறது. எனக்கு நெற்றியில் மச்சம் இருக்கிறது, அதுக்கு பலன் ஏதாவது உண்டா, நல்ல பலனா என்ன என்று கேட்கிறார்கள். நெற்றியில் மச்சம் அமைவது விசேஷமானது, ஞானத்துக்கான அம்சம். விருப்பம் போல் வாழ்க்கை அமையும். உங்களுக்கு மனைவியின் அன்பு வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும். வலது கண் புருவத்தில் மச்சம் அமைந்திருந்தால் அதிர்ஷ்டத்தின் சின்னம். 30 வயதுக்கு மேல் அதிர்ஷ்டம் கொடுக்கும். இடது கண்ணில் மச்சம் உடையவர்கள் சுதந்திர மனப்பான்மையுடன் இருப்பார்கள். பிறருக்கு கட்டுப்பட்டு நடக்க மாட்டார்கள். சிலருக்கு மூக்கிலும் மச்சம் இருக்கும். அவர்கள் முன்கோபிகளாக இருப்பார்கள். கனிவான பேச்சு இருக்காது. எப்போதும் சிடுசிடுவென பேசுவார்கள். மனைவி மக்களிடம் ஒருவித கெடுபிடியுடன் இருப்பார்கள். அதே நேரம் பெண்களுக்கு மூக்கு நுனியில் மச்சம் இருந்தால் அவர்கள் சேவை மனப்பான்மை பெற்றிருப்பார்கள். அணிமணிகளில் விருப்பம் இருக்காது. உதடுகளில் மச்சம் அமையப்பெற்றிருக்கும் நிலை பெரிய செல்வத்தை குறிக்கும். சரஸ்வதி தேவியின் கடாட்சம் கிட்டும். கட்டடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை போன்ற ஏதாவது ஒன்றில் பெரும் புகழை இவர்கள் எய்தக்கூடும். ஆகவே அங்கலட்சண சாஸ்திரப்படி மச்சங்களுக்கு பலன் உண்டு என்று நாம் படித்திருக்கிறோம். நெற்றியில் மச்சம் இருப்பதால் அவர்களுக்கு நல்ல விதமான பலன்கள் தான் கிடைக்கும். இந்த மச்சங்கள் வேறு மூக்கு கண்ணெல்லாம் இருந்தால் எப்படி இருக்கும் என்றும் நாம் தெரிந்து கொண்டோம். ஆகவே நெற்றியில் மச்சம் இருப்பதை பற்றி கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருங்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.